Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, பூரம் நட்சத்திரம். அன்பர்களே, கெடுப்பதும் கெட்டாருக்கு சார்வாய் மாற்றாங்கே கொடுப்பதும் மழை என்றார் வள்ளுவர். அதேபோல் ஒரு அமைப்பு இருந்தால் கொடுப்பதும், அதே அமைப்பு இடம் மாறி இருந்தால் கெடுப்பதும் நடக்கும். இதை பற்றிய ஒரு விளக்கம்தான் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். லக்னாதிபதி விரயஸ்தானத்தை பார்த்தால் கொடுத்து மகிழ்வான், கர்ணனை போல் பாரியை போல். விரயாதிபதி லக்கணத்தை பார்த்தால் தேவையற்ற செலவுகள் செய்து கெட்டு போவான். இந்த இரண்டு இடத்திலும் லக்னாதிபதி விரயாதிபதி தான் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் முன்னதில் முதலில் சொன்னதில் லக்னாதிபதி விரயஸ்தானத்தை பார்த்தால் கொடுத்து மகிழ்வான். இது எப்படி? லக்னாதிபதி என்று சொல்லப்பட்டவன் அந்த ஜாதகன், அவன் விரயத்தை பார்க்கிறான், செலவீனத்தை பார்க்கிறான். விரும்பி செய்யும் செலவாக அது இருக்கும். தர்மம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் அவன் பணத்தை செலவழிப்பான். ஏனென்றால் செய்பவன் இவன், இவனுடைய புத்தியை மீறி எந்த நடத்தையும் கிடையாது. ஒரு விஷயம், ஒரு தன்மை நடக்கிறது என்று சொன்னால் அதற்கு இவன் முழு பொறுப்பு ஏற்கிறான். ஆக நல்லதை செய்ய செய்ய வேண்டும் என்ற நாட்டம், அந்த செயல், அதனால் இருக்கக்கூடிய புண்ணியம் அனைத்தும் இவன் அடைவான். அடுத்து ஒரு அமைப்பு, விரயாதிபதி லக்கணத்தை பார்த்தார். முதலிதில் லக்னாதிபதி விரய ஸ்தானத்தை பார்த்தால், விரயாதிபதி அல்ல, விரய ஸ்தானத்தை பார்த்தால், இதில் கவனம் வேண்டும். விரயாதிபதிக்கும் விரய ஸ்தானாதிபதிக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் உண்டு. இங்கே லக்னாதிபதி விரய ஸ்தானத்தை பார்த்தான், கொடுத்து மகிழ்கிறான். இங்கே விரயாதிபதி லக்கணத்தை பார்க்கிறான். விரயம் செய்ய வேண்டும் என்ற ஒரு அமைப்பு உள்ளவன் கெடுப்பவனாக இருப்பான். அவன் பார்க்கும் இடத்தையெல்லாம் கெடுத்து விடுவான்.
ஆகவே அனாவசியமான செலவு, துர்செலவு இவைகளை புரிந்து அவன் தன்னைத்தானே கெடுத்து கொள்வான். எவ்வளவு பெரிய வித்தியாசம்! லக்னாதிபதி விரயஸ்தானத்தை பார்த்தால் கொடுத்து மகிழும் வள்ளல், விரயாதிபதி லக்னத்தை பார்த்தால் கெட்டொழிந்து போவான். இந்த வித்தியாசத்தை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்தி பொருளினை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சில நேரங்களில் ஏனோ தானோ என்று பார்த்தால் படித்தால் ஒன்றும் புரியாது. எதற்கு எது வேலை செய்யும், எப்படி வேலை செய்யும் என்பதில் ஒரு குழப்பம்தான் மிஞ்சும். பொருள் புரிந்து படித்தால், ஜாதகத்திலே உங்களுக்கு லட்சக்கணக்கான ஸ்லோகங்கள் இருக்கின்றன. ஒரு கணக்கு சொல்கிறது ஐந்து லட்சத்தி சில்லறை என்று. அத்தனை ஸ்லோகங்களையும் நீங்கள் மனப்பாடம் வைத்துக்கொள்ள முடியாது. ஆனால் எப்படி என்ற காரணத்தை புரிந்து கொண்டால், வேரினை அறிந்து கொண்டால் எதுவாக இருந்தாலும் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் இந்த சூத்திரம் நீங்கள் நன்றாக ஆய்ந்து பார்த்து புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சூத்திரம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நற்புகழ் உண்டு. உங்கள் பேச்சாலும் தன்மையாலும் அருமையான உங்களது செயலாலும் இந்த நன்மையை பெறுவீர்கள். நல்ல நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, துன்பத்தை அகற்றுவீர்கள். நீங்கள் பெற்றிருக்கும் திறமையை காட்டி வந்துவிட்ட துன்பத்தை, தொல்லையை நீங்கள் அகற்றும் நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். இன்றைய உங்களது முயற்சி, உங்களது லட்சியம் எதுவோ அதை நிறைவேற்றும். கடகராசி அன்பர்களே, நல்ல நாள். எதையும் தெளிவாக எடுத்து உரைத்து நீங்கள் சொல்லியபடியே காரியம் ஆற்றி எல்லோர் மனதிலும் இடம் பிடிக்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது.
சிம்மராசி அன்பர்களே, யாருடைய யோசனையும் கேட்டு பெறாமல் நன்றாக யோசித்து இப்படி செய்தால்தான் நல்லதென்று நீங்களே தீர்மானித்து அதன்படி நடந்து வெற்றி பெறுவதாக காட்டுகிறது. கன்னிராசி அன்பர்களே, நாளைய தினம் நாம் எப்படி இருக்க வேண்டும், என்ன பேச வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும் என்பதில் ஒரு தெளிவினை இன்று நீங்கள் பெறுவீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, பெருத்த லாபம் உண்டு. ஒரு புது அணுகுமுறையில் செயல்பட்டு, ஒரு புதிய பாதை செயல்பட்டு இந்த லாபத்தை அடைவீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி மதிப்பு உண்டு, மரியாதை கிடைக்கும், வரவேற்பார்கள். மறுபாதி செலவீனங்கள், அனாவசியமான செலவீனங்கள் உங்கள் மீது சுமத்தப்படும். தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி தேவையற்ற அனாவசியமான செலவுகள், நஷ்டம். மறுபாதி மதியத்திற்கு பிறகு நீங்கள் எதிர்பாரா பண வரவுகள், சந்தோஷம். மகர ராசி அன்பர்களே, ஒரு அந்நியரால் உங்களுக்கு ஒரு உதவி கிடைத்து அல்லது யோசனை தரப்பட்டு அதன் வழி செயல்பட்டு நல்ல நிலையை அடைவீர்கள். அந்நியரால் இன்று உங்களுக்கு ஒரு உயர்வு உண்டு. கும்பராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். பெருமை கிடைக்கும். நன்றாக யோசனை செய்து இப்படி செய்தால் நல்லது என்று முடிவெடுத்து அதன்படி நடந்து செயலில் வெற்றி காணும் நாள் இந்த நாள்.
மீனராசி அன்பர்களே, திடீரென ஏற்பட்ட ஒரு சில தடைகளால் உங்களது செயல்முறை பாதிக்கப்பட்டு போதுமான அளவுக்கு நீங்கள் விரும்பிய அளவுக்கு நன்மை சேராமல் போவதற்கு வாய்ப்பு உண்டு. பொறுத்து கொள்ளத்தான் வேண்டும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.